காலநிலை மாற்றம், பூமி அதிர்ச்சி, சூறாவளி, பஞ்சம், யுத்தங்களும் கொலைகளும் நிறுத்தப்படுவதில்லை. இந்த பேரழிவுகள் என் மீது வந்தால் என்னால் அதை தவிர்க்க முடியுமா? போர், உள்நாட்டு போரால் ஆப்பிரிக்கா சிவப்பாக மாறி வருகிறது. இனம் அல்லது மத மோதல்களால் தேசங்கள் ஒருவரை ஒருவர் துப்பாக்கியால் சுடுகிறார்கள். ஓ தேவனே, பயத்தில் நடுங்குகிறவர்கள் நித்திய சமாதானத்தின் புதுப்பாடலை பாட அனுமதியுங்கள். நிலநடுக்கம், இளமை பருவத்தில் இருக்கும் மாணவர்கள் கட்டிடத்தின் கனமான கான்கிரீட் குவியல்களால் நசுக்கப்பட்டனர். தங்கள் பிள்ளைகளை இழந்த ஜனங்கள் அவர்களின் பெயர்களை சொல்லி கதறி அழுகிறார்கள். கிழிந்த ஆடையிலும் பட்டினியிலும் இருக்கும் ஜனங்கள் மண்ணை சாப்பிட்டு மௌனமாக புலம்புகிறார்கள். காலநிலை மாற்றம், நிலநடுக்கம், சூறாவளி, போர்கள் மற்றும் பஞ்சம் போன்றவை எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மீது வரும் என்ற பயத்தில் நடுங்குகிறோம். தயவு செய்து இந்த பேரழிவுகளில் எங்களது அழுகை சத்தத்தை கேளும். பஸ்காவின் வாயிலாக இஸ்ரவேலர்களை அழிவுகளிலிருந்து மீட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனே, தயவு செய்து எங்கள் மீது இரக்கம் கொண்டு பேரழிவுகளிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கான வழியை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள். மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தலைப்பிள்ளைகளை கொல்லும் மாபெரும் வாதை எகிப்தின் மீது வந்தபோது ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களிலும் மேற்சட்டத்திலும் பூசி பஸ்காவை ஆசரித்த குடும்பங்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை.
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். தேவனுடைய வல்லமையின் அடையாளமான பஸ்கா பேரழிவுகளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது. எகிப்தில் ஆசரிக்கப்பட்ட பஸ்கா ஒரு நிழலாகும். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு ஸ்தாபித்த பஸ்கா தான் அதன் நிஜமாகும். இயேசுவின் வெளியேறப்பெற்ற இரத்தத்தில் நாம் பங்கு கொள்ளக்கூடிய புது உடன்படிக்கையின் பஸ்கா இந்த காலத்திலும் கூட கண்டிப்பாக ஆசரிக்கப்பட வேண்டும். கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற நிக்கேயா ஆலோசனை சங்கத்தில் இயேசுவின் வெளியேறப்பெற்ற இரத்தம் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டுள்ள புதிய உடன்படிக்கையின் பஸ்கா முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இருந்தாலும் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் செய்வேன் என்று தேவன் சொன்னபடியே இப்போது ஏற்ற நேரம் வந்துவிட்டதால் தேவனுடைய சத்தியமான பஸ்கா வெளிப்பட்டது. உலகம் முழுவதிலும் இயேசு கிறிஸ்துவின் கடைசி ராபோஜனத்தைப் போலவே பஸ்காவை அப்பம் திராட்சரசத்தோடு ஆசரிக்கிற ஒரே சபை தேவனுடைய சபை உலக சுவிசேஷ சங்கம் மட்டுமே. அன்பான தேவனே, முழு உலகமும் பஸ்காவை ஆசரித்து பேரழிவுகளிலிருந்து ரட்சிக்கப்படுவதற்காக இயேசுவின் வெளியேறப்பெற்ற இரத்தத்தில் பங்கு கொள்வதற்கு ஒரே வழியான புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை நாங்கள் பிரசங்கிக்கும்படி செய்யுங்கள்.